எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 2024ஆம் ஆண்டுக்கான தேசிய விளையாட்டு விருதுகள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 பேருக்கு கேல் ரத்னா விருது, 32 பேருக்கு அர்ஜுனா விருது, 3 பேருக்கு துரோணாச்சாரிய விருது. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 39 விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது வந்து இந்த 2025வது வருடம் ஜனவரி 17ஆம் தேதி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் இந்த விருதுகளை வழங்குகிறார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த செஸ் வீரர் டி குகேஷ் அவர்கள் கேல் ரத்னா விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அந்த வகையில் மேஜர் தியான் சந்த் கேல் ரத்னா விருது பெறுபவர்கள் யார் யாருன்னா டி குகேஷ் சதுரங்கம், ஹர்மன்பிரீத் சிங் ஹாக்கி, ஹர்மன்பிரீத் சிங் ஹாக்கி விளையாட்டு. அடுத்தது பிரவீன்குமார் பாரா தடகளம், திரு மனுபாகர் துப்பாக்கி சுடுதல் ஆகிய நால்வரும் பார்த்தீங்கன்னா தியான் சந்த் கேல் ரத்னா விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அடுத்து இனி வரக்கூடிய லிஸ்ட்டு அர்ஜுனா விருது. அர்ஜுனா விருது எத்தனை பேர்? 32 பேர் சொல்லியிருந்தேன். ஜோதி எர்ராஜி தடகளம் விளையாட்டு, அன்னுராணி தடகளம், செல்வி நிது குத்துச்சண்டை, சவிட்டி குத்துச்சண்டை, வந்திகா அகர்வால் வந்து சதுரங்கம். அதே மாதிரி பாருங்க, சலீமா டேட் ஹாக்கி, அபிஷேக் ஹாக்கி விளையாட்டு, சஞ்சய் ஹாக்கி, ஜர்மன் பிரீத் சிங் ஹாக்கி விளையாட்டு, சுக்ஜீத் சிங் ஹாக்கி, ராகேஷ் குமார் பாரா வில்வித்தை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செல்வி பிரீத்தி பால் பாரா தடகளம். அடுத்து செல்வி ஜீவன்ஜி தீப்தி பாரா தடகளம், அஜித் சிங் பாரா தடகளம், சச்சின் சர்ஜேராவ் கிலாரி பாரா தடகளம், தரம்பீர் பாரா தடகளம், பிரணவ் சூர்மா பாரா தடகளம், எச் ஹோகடோ செமா பாரா தடகளம்.
சிம்ரன் பாரா தடகளம், நவ்தீப் பாரா தடகளம், Nitesh Kumar para badminton, Thulasimathi Murugesan para badminton, Nithyasri Sumathi Sivan para badminton, Manisha Ramdas para badminton. அடுத்து Kapil Parmar para judo, Mona Agarwal para துப்பாக்கி சுடுதல், ரூஃபினா பிரான்சிஸ் பாரா துப்பாக்கி சுடுதல். ஸ்வப்னில் சுரேஷ் குசலே துப்பாக்கி சுடுதல், சரப்ஜோத் சிங் துப்பாக்கி சுடுதல், அபய் சிங் ஸ்குவாஷ், சாஜன் பிரகாஷ் நீச்சல், அமன் மல்யுத்தம் ஆகிய 32 வீரர்களுக்கு அர்ஜுனா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து விளையாட்டு மற்றும் விளையாட்டுகளில் சிறந்த செயல்திறனுக்கான அர்ஜுனா விருதுகள், அதாவது வாழ்நாள். சுஜா சிங் தடகளம், முரிகாந்த் ராஜாராம் பேட்கர் பாரா நீச்சல். அடுத்து விளையாட்டு மற்றும் விளையாட்டுகளில் சிறந்த பயிற்சியாளர்களுக்கான துரோணாச்சாரியா விருது 3 பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. யார் யாருன்னா சுபாஷ் ராணா பாரா துப்பாக்கி சுடுதல், செல்வி தீபாலி தேஷ்பாண்டே துப்பாக்கி சுடுதல், சந்தீப் சங்வான் ஹாக்கி. அடுத்து வாழ்நாள் வகையில் பயிற்சியாளரின் பெயர் எஸ் முரளிதரன் பூப்பந்தாட்டம், அர்மாண்டோ அக்னெலோ கால்பந்தாட்டம். அடுத்து ராஷ்டிரிய கேல் புரோட்சஹான் புரஸ்கார் நிறுவனத்தின் பெயர் இந்திய உடற்கல்வி அறக்கட்டளை. அதே மாதிரி அதாவது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் விருது, அதாவது கோப்பைக்கான விருது, பல்கலைக்கழகத்தின் பெயர் எந்தெந்த பல்கலைக்கழகங்களுக்கு வழங்கப்படுகிறதுனா சண்டிகர் வந்து ஒட்டுமொத்த வெற்றியாளர் விருது. அடுத்தது லவ்லி நிபுணத்துவ பல்கலைக்கழகம் வந்து முதலாவது ரன்னர் அப், குருநானக் தேவ் பல்கலைக்கழகம் அமிர்தசரஸ் இரண்டாவது ரன்னர் அப். இதெல்லாம் வந்து மிக முக்கியமான விருதுகள். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் தியான்சந்த் கேல் ரத்னா விருது எப்படி வழங்கப்படுதுன்னா கடந்த 4 ஆண்டுகளில் விளையாட்டுத்துறையில் ஒரு விளையாட்டு வீரர் சிறப்பாக செயல்பட்டதற்காக இந்த கேல் ரத்னா விருது வழங்கப்படுகிறது. அதே மாதிரி கடந்த 4 ஆண்டுகளில் செயல்பட்டதற்காக தலைமை பண்பு, விளையாட்டுத் திறன் மற்றும் ஒழுக்க உணர்வு ஆகியவற்றை வெளிப்படுத்தியதற்காகவும் விளையாட்டு மற்றும் விளையாட்டுத் துறையில் சிறந்த செயல்திறனுக்கான அர்ஜுனா விருது வழங்கப்படுகிறது. அதே மாதிரி அர்ஜுனா விருது வாழ்நாள் விருது ஓய்வு பெற்ற பிறகும் விளையாட்டில் தங்கள் செயல்திறன் மூலம் தொடர்ந்து பங்களிப்பு செய்யும் விளையாட்டு வீரர்களை கௌரவிப்பதற்கும் ஊக்குவிப்பதற்கும் வழங்கப்படுகிறது. அடுத்து துரோணாச்சாரியா விருது சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றும் பயிற்சியாளர்களுக்கு துரோணாச்சாரியா விருது வழங்கப்படுகிறது. அடுத்து கேலோ இந்தியா பல்கலைக்கழக விளையாட்டுப் போட்டிகளில் ஒட்டுமொத்தமாக முதலிடம் வகிக்கும் பல்கலைக்கழகத்துக்கு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கோப்பை வழங்கப்படுகிறது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் பார்த்திங்கன்னா இந்த 2024ஆம் ஆண்டுக்கான, அதாவது பாருங்கள், தேசிய விளையாட்டு விருதுகள். இந்த லிஸ்ட்டு பார்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வருடத்தில் வரக்கூடிய போட்டித் தேர்வுகளில் இதிலிருந்து ஏதாவது ஒரு கேள்வி வரத்துக்கு அதிக சான்சஸ் இருக்குது. அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த காணொலியை முழுசாக பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மாநிலத்து பேர் போடலை, அவருடைய நேம் மற்றும் அவருடைய விளையாட்டு மட்டும்தான் போட்டிருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். இனி அந்த விருது வழங்கும் போது பார்த்தீங்கன்னா, அல்லது முக்கியமாக ஒவ்வொரு மாநிலத்துக்கு நம்ம தமிழ்நாட்டு மாநிலத்தில் எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க லிஸ்ட்டு தனியாக இருக்கும். அது உங்களுக்கு தனியாக உங்களுக்கு தொகுத்து வழங்குறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம இந்த பிரதமர் அலுவலக இந்த வெப்சைட்டில் இருந்து டவுன்லோட் பண்ணது. அதனால் இதை முழுசாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி நம்ம world's besttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் பார்த்துக்குங்க. தொடர்ந்து நம்ம world's besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.